Welcome to Sri Pack Srinivasan. இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, இது ஒரு flow wrapping machine. இது எப்படி செட் பண்ணுறதுன்றத ஒரு ஃபேக்ட்ரியில் ஒரு ட்ரையல் எடுத்திருக்கோம். இப்போ ஒரு ரூபா பர்பி, ரெண்டு ரூபா பர்பி, அஞ்சு ரூபா பர்பி, பத்து ரூபா பர்பி எல்லாமே ஒரே சைஸ் மிஷினில் போட்டுக்கலாம். அதை வந்து எப்படி செட் பண்ணுறது, எப்படி அசம்பிள் பண்ணுறது, எப்படி ஃபிட் பண்ணுறதுன்றதை கஸ்டமருக்கு வந்து ஒரு சின்னதாக டெமோ சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த வீடியோவை பாருங்கள்.
எத்தனை இருக்கு?
இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு கால் செஞ்சு அப்டேட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தொழில் செய்கிறாங்கன்னா பர்பி, கடலை பர்பி, இந்த மாதிரி தொழில், பிஸ்கட்டு, குக்கீஸு, இந்த மாதிரி நூடுல்ஸ் செய்கிறவங்க இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஃபார்வேர்டு பண்ணுங்கள், அவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஒரு நாலு மிட்டாய் உடஞ்சது பின்னாடி வரக்கூடாது, வரக்கூடாது.
ஓகே, நன்றி, thank you. உங்கள் ஸ்ரீ பேக் சீனிவாசன். ஒரு லைக், ஷேர், கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு எனர்ஜியாக, ஒரு இன்ட்ரெஸ்டடாக, ஒரு நல்ல மோட்டிவாக இருக்கும்.
அது மட்டும் ஒன்று ஒன்று
பாய்.
பேக்கிங்கான சரி.
இல்லை, எடுத்துட்டு போறதுக்கு ஈஸியா இருக்கும்ல. ம், அங்கிட்ட எடுத்து காமி நவீன.
வரல. இரு, ஒரு நிமிஷம். டேமேஜ் எல்லாம் ஆகலை.
சைஸ் கொஞ்சம் குறைச்சிக்கானே.
ம் சைஸ் கொஞ்சம் இது மிட்டாய் சின்னதாக இருக்குங்க, உடம்பு சின்ன சின்ன மிட்டாய் மாதிரி இருக்குது.
சரி சரி.
ஒன்று இது வந்து இதுதான் பெரிய மிட்டாய், இது வச்சதெல்லாம் சின்ன மிட்டாய்.
அண்ணா இல்லைண்ணே, இப்போ இதை ஓட்டு.
அது உங்களோட மிட்டாய் ஏற்கனவே கையில் போட்டிருந்ததுன்னு நினைக்கிறேன்.
அதான் இது சரியா இருக்கு.
இல்லை, இப்போ பேக் பண்ணது.
இப்போ பேக்கிங் கொண்டு வந்ததா?
அப்படியா?
ம், கொடு கொடு நவீன. ம்,
இல்லை.
இல்லைன்னா கிழிச்சிட்டு.
ஆ, இப்போ வைங்க.
பர்ஃபெக்ட்.
ஒரே சைஸில் ஒரு நாலு மிட்டாய்.
நவீனே, நவீனே ஸ்டார்ட்மா.
தம்பி அதை எடு. அதை எடுத்தா சாமி. ஃபோட்டோவை எடுத்துட்டு.
ஆ, நான் முடிச்சுல, ஆஃப் பண்ணுங்க ஐயா. அண்ணா, இப்போ மொத்தமாக நல்ல பீஸாக கட் பண்ணி வைங்க. ஏன்னா ஓரம் கட்டி வச்சுட்டு.
அண்ணா, நீங்கள் ஒரு முப்பது நாற்பது மிட்டாய் ஒரே சைஸில் கட் பண்ணிக்கோங்க.
ம், கொடு.
இதான் கவரில் இருந்துச்சுன்னா இது கம்மி பண்ணாதீங்க, ஜாஸ்தி பண்ணாதீங்க. அந்த மிட்டாய் ஓடும்போது இதே சைஸில் வச்சுக்கோங்க, சரியா?
எல்லாம் ஒரே சைஸ்.
ஆ, ஒரே சைஸில் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் கேட்குறப்ப ஈஸியாக இருக்கும்ண்ணே. குழம்பிடுச்சுன்னா அப்புறம் மேலே முடிஞ்சு போச்சு.
இங்கேருந்து போகும்போது ஒரு பாயிண்ட் ஏற்றுனீங்கன்னா முடிஞ்சு போச்சு.
இங்கே இருங்க, இங்கே இருந்து இங்கே என்ன, இதை திருகினாலும் சரி, அதை திருகினாலும் சரி, எதை.